Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய மூன்றாம் நாள் கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பிரதோஷ திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷ திதி வந்து ரொம்பவே சிறப்பான புரட்டாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய பிரதோஷம். ஸோ இந்த தேய்பிரை பிரதோஷம் முற்றிலும் சக்தி வாய்ந்த பிரதோஷம். ஏன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமான சுக்கிரவார வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கு. ஸோ இந்த பிரதோஷத்தை முன்னிட்டு சிவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சிவனுடைய ஆசீர்வாதம் பெற என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். வாழ்க்கையில் பெரிய கடவுள்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாவே தோஷங்கள் கிரகங்களால் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். இந்த ஆண்டில் சமீபத்தில் தான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணமானது நடந்தது. அடுத்த ஒரு கிரகணமும் நடக்க இருக்கு. இந்த கிரகணங்களில் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள்லேருந்து தப்பிப்பதற்கு சிவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும். அதனால் சிவனுடைய ஆசீர்வாதம் பெற அவருக்கு உகந்த பிரதோஷ நாளில் இந்த மாதிரி வழிபாடு வந்து செய்யணும். ஸோ என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். அதே போல் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பார்க்குறது முக்கியம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த ஆன்மீக பரிகாரத்தை அப்படியே செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். சரி, சிவன் அருள் பெற பிரதோஷ நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாமா? வாங்க. ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பயணம் செய்வார். இது கன்னி மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்துடைய ஸ்பெஷல் என்னன்னா, இந்த மாதத்தில் முதல் பதினைந்து நாட்கள் மகாலயபட்சமாக இருக்கும். அடுத்த பதினைந்து நாட்கள் நவராத்திரியாக இருக்கும். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யாமல் தெய்வ காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த மாதம் என்று சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் அப்படி ஒரு ஸ்பெஷலாக வரக்கூடிய நாள் தான் பிரதோஷ நாள். ஸோ இந்த பிரதோஷ நாளில் சிவனுடைய அருளை பெற இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா போதும், உங்களுடைய லட்சியங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற சிவன் உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவனுடைய முழு பலனும் கிடைத்து நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே ஜெயமாகும். ஸோ அதனால் நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் மிக மிக முக்கியமான தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிரதோஷம்தான். நாளை நாள் பிரதோஷமானது சிறப்பான நாளில் வந்திருக்கு. பிரதோஷம் மாதத்தில் இரண்டு முறை வரும். தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம். இது மட்டுமின்றி அந்தந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு என தனி சிறப்புகள் உண்டு. அதில் குறிப்பாக வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிர பிரதோஷம். இது மிக மிக விசேஷமான ஒரு பிரதோஷமாக குறிப்பிடப்படுது. நாளைய இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏனெனில் கர்மாக்களை அழிப்பதில் சிவனை போல் ஒருவர் இல்லை என்பது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் நாளை நாளில் வழிபாடு செய்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். அது மட்டுமின்றி சிவனை அடிப்பணிந்தோர் வாழ்க்கையில் இனி எவருமே அடிப்பணிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியான சிவபெருமானை வழிபடக்கூடிய பிரதோஷ தினமான நாளை நாள் அவர் அருளை பெற நாம் செய்ய வேண்டிய எளிய வழிமுறைகள் பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த ஆன்மீக வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த வழிபாடு செய்து பயன்பெறுங்க. சிவன் அருளை பெற இப்போ பிரதோஷ வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற மாதிரியே அப்படியே நாளை நாள் செய்யுங்க. வேற எதுவும் நீங்கள் வந்து முன்ன பின்ன செய்ய வேண்டாம். அதை அப்படியே செய்தீங்கன்னாவே சிவனுடைய அருளை பெற முடியும். பொதுவாக பிரதோஷ தினங்கிறது விரதம் இருந்து சிவனை வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த விரதமானது அவங்கவங்க உடல்நிலைக்கு ஏற்றவாறு இருந்து கொள்ளலாம். விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான உணவை உட்கொண்டு இருக்கலாம். ஆனால் நாளை தினத்தில் விடியற் காலையில் எழுந்து பூஜரையில் விளக்கேற்றி விட்டு சிவபுராணம் படிக்கிறது, கேட்கறது போன்றவை செய்வது நல்லது. ஏதாவது ஒரு நாள் நமக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நாளை நாளை வைத்துக்குங்க. நாளை நாள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் ஒரு நாள் பிரதோஷ வேளையில் விடியற் காலையில் எழுந்து பூஜையில் விளக்கேற்றி சிவபுராணம் படிங்க. அது வந்து கேளுங்க. படிக்கிறது கேட்கறது ரெண்டுமே நல்லது. இதை செய்தீங்கன்னாவே உங்கள் நாள் நாளை நாள் பாசிட்டிவாக மாறும். அது மட்டுமின்றி நாளை நாள் முழுவதும் சிவனையே மனதில் நினைத்துக்கிட்டு சிந்தனையும் நினைத்துக்கிட்டு அவருடைய வழிகளையே ஃபாலோ பண்ணணும். அது மட்டுமின்றி நாளை தினத்தில் உங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் ஓம் நமச்சிவாயா எனக்கூடிய இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். நாளை தினம் பிரதோஷ வேளையில் ஆலயம் சென்று சிவதரிசனம் பார்க்கறது ரொம்ப முக்கியம். அது கோடி புண்ணியத்தை தரும். ஒருவேளை ஆலயம் செல்ல முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே சிவபெருமானுடைய திருவுருவ படமோ லிங்கமோ ஏதாவது இருந்தால் அதை வைத்து பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. இவையெல்லாம் பொதுவாக நாம் பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை நினைத்து செய்யக்கூடிய வழிபாடுகள். இது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு வழிபாடுகள் செய்யலாம். ஸோ உங்கள் விருப்பத்துக்கேற்ப எப்படி செய்தாலும் சிவனை பார்க்கறதே கோடி புண்ணியத்தை கொடுக்கும். எப்படி இருப்பினும் அவை அனைத்துமே சிவன் அருளை பெறுவதற்காகவே என்பதில் துளியும் சந்தேகம் வேண்டாம். ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் சிவபெருமானை தேடி நாம் செல்லாமல் அவரே நம்மளை தேடி வருவார் என்று சொல்லப்படுகிறது. அது என்னவென்றுங்கிறத சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. நாளைய பிரதோஷ நாளில் பசு இருக்குல்ல, பசு, அந்த பசுவுக்கு நாம் உணவளிக்க வேண்டும். பசு என்ன சாப்பிடுதோ அதை வாங்கி உணவு அளிக்க வேண்டும். சிவபெருமானுடைய வாகனமாக கருதப்படுவது மட்டுமின்றி பசுவில் முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறாங்க. அதனால் பிரதோஷ தினத்தில் பசுவுக்கு ஏதேனும் நாம் உணவு தருவது நம்மளுடைய பல ஜென்ம கர்மாக்களை கழிப்பதோடு பல வருட வழிபாட்டு பலனை தரும். ஸோ நாளை நாளில் வயதில் முடியாதவர்கள், இல்லாதவர்கள் போன்றவர்களுக்கு அன்னதானம் செய்வதை காட்டிலும் இந்த பசுவுக்கு அன்னதானம் செய்யுங்க. ஏன்னா இவங்களை விட பசுவுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். சிவபெருமானையே நம்மளை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சிறப்பு இதுதான். சிவன் அருளை பெறுவதற்கு இது போன்றதொரு வேறு சிறந்த வழியே இல்லை என்று சொல்லப்படுது. நாளை ஒரு நாள் உங்களோட சக்திக்கேற்ப அன்னதானம் செய்யக்கூடிய போது உங்கள் வாழ்க்கைக்கு முழுமைக்கும் சிவனை நினைத்து வழிபட்ட பலனை பெறுவீங்க. சிவனே நம்மளை தேடி வருவார் என்று சொல்லப்படுது. அதே போல் நீங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெங்களூர் அந்த மாதிரி சைடு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பசுவை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிறவங்க மட்டும் நாளை நாள் ரோட்டில் ரொம்ப வயதில் முடியாதவங்க இல்லாதவங்களாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு உணவுகள் வந்து வாங்கி கொடுங்க. ஸோ அந்த மாதிரி செய்யுங்க. பசு கிடைக்கலாம் அந்த மாதிரி செய்யுங்க. இந்த இரண்டு விஷயங்களையும் பிரதோஷ நாளில் வழிபாடு செய்ய முடியாதவங்க, ஆலயம் செல்ல முடியாதவங்க செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிவனே வந்து அருள் கொடுப்பாரு தேடி வந்து. பிரதோஷ நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான தானம் நம்மளுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். அதில் எந்த துளியும் சந்தேகம் வேண்டாம். இதை வந்து நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்பிக்கை இருக்கிறவங்க பிரதோஷ நாளில் கண்டிப்பாக இதை செய்து உங்களை போல் அவங்களும் பலனடையட்டும். ஸோ அன்னதானங்கிறது இதுதான் பண்ணும் அதுதான் பண்ணும் அப்படிங்கிறது கிடையாது.
உங்களோட சக்திக்கேற்ப என்ன தானம் செய்ய முடியுமோ அதை வந்து செய்யலாம். ஸோ கண்டிப்பாக அனைவரும் செய்து அனைவரும் பயன்பெறட்டும். ஸோ வீடியோவை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய வீடியோ வந்து அப்டேட்டாக போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இன்னும் புரட்டாசி அமாவாசைலாம் வருது, அதை பற்றிய சுவாரஸ்யமான தாள்கள் நிறைய ஷேர் பண்ணுவேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. வேறொரு அப்டேட்டான தகவலோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.